வச்சியம் என்ன பொறுத்த வர கா என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சனை காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர மெட்டு கட்டி உள்ளம் பாடும் அங்கேதான் என்ன காத்தோடு போக என் வாக்கு வாக்குய்க்காது நான் ஏறி கர மேலிருந்து எட்டு பாத்தி இருந்து காத்திருந்து காணல மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்னு தோணல்ல என் தெம்மாங்கு பாட்டு கேட்டு பெண்காத்து ஓடி வந்து தூதாக